Hello viewers, இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், சிவாஜி நடித்த இருபத்தி ஏழு பயங்கர வெற்றி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக சிவாஜி நடித்து பல படங்கள் நூறு நாட்களுக்கு மேலே ஓடினாலும் அனைத்தும் வெற்றி படங்களாகவே சொல்லப்படுகின்றன. ஆனால் பயங்கர வெற்றி படம் என்று சொல்லும் பொழுது நூற்றி இருபது நாட்களுக்கு மேல் ஓடினால் அதை சொல்லலாம். அப்படி இப்போது நூற்றி இருபது நாட்களுக்கு மேல் ஓடிய வெற்றி படங்களை இந்த வீடியோவில் இப்பொழுது நாம் காணவிருக்கிறோம். இவற்றில் நூறு நாள் ஓடிய படங்கள் இவற்றில் இடம்பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சிவாஜியின் முதல் படமான பராசக்தி மதுரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இருநூற்று பத்து நாட்கள் ஓடி நல்ல வெற்றி பெற்றது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் மனோகரா மதுரையில் நூற்றி ஐம்பது நாட்கள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் சம்பூர்ண ராமாயணம் மதுரையில் நூற்றி ஐம்பது நாள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் வீரபாண்டிய கட்டபொம்மன் மதுரையில் நூற்றி எண்பத்தி ஒரு நாள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் பாகப்பிரிவினை மதுரையில் இருநூத்தி பதிமூன்று நாட்கள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் பாவ மன்னிப்பு நூற்றி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் பாசமலர் நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்றில் பாலும் பழமும் நூற்றி முப்பது நாட்கள் ஓடியது. அடுத்து படித்தால் மட்டும் போதுமா நூற்றி இருபது நாட்கள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஆலயமணி நூற்றி இருபது நாட்கள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் புதிய பறவை சென்னையில் நூற்றி நாற்பது நாட்கள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் திருவிளையாடல் நூற்றி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் கந்தன் கருணை நூற்றி இருபத்தைந்து நாள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் தில்லானா மோகனாம்பாள் மதுரையில் நூற்றி முப்பத்தி மூன்று நாட்கள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் சிவந்தமன் சென்னையில் நூற்றி நாற்பது நாள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பட்டிக்காடா பட்டணமா நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வசந்த மாளிகை இரநூறு நாள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் தங்கப்பதக்கம் நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அண்ணன் ஒரு கோயில் நூற்றி இருபது நாள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் தியாகம் மதுரையில் நூற்றி எழுபத்தி ஐந்து நாள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் திரிசூலம் மதுரையில் இரநூறு நாள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் தீர்ப்பு மதுரையில் நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் நீதிபதி மதுரையில் நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடியது.
அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் வெள்ளை ரோஜா நூற்றி இருபது நாள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் முதல் மரியாதை நூற்றி எழுபத்தி ஐந்து நாள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் படிக்காதவன் நூற்றி எழுபத்தி ஐந்து நாள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் தேவர் மகன் நூற்றி இரநூத்தி பதிமூன்று நாட்கள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் படையப்பா நூற்றி எண்பது நாள் ஓடியது. இந்த இருபத்தி ஏழு படங்களும் சிவாஜி நடித்து பயங்கர வெற்றி படங்களாகும். இவற்றில் நூறு நாள் ஓடிய படங்கள் இடம்பெறவில்லை. சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.